பாடான் திணை புறத்திணைகளில் இது ஒன்று. இது ஒரு ஆண் திணை. அதாவது பாடப்படும் ஆண்மகனது ஒழுக்கத்தை கூறுவது. ஆண்மகனது நற்பண்புகளாக இருக்கக்கூடிய வீரம், கொடை, கல்வி, புகழ் முதலியவற்றை சிறப்பித்து பாடுதலே தான் பாடான் திணை ஆகும். இது உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ அதை நம்ம பார்க்க போகிறதில்ல. பாடான் திணையினுடைய இலக்கண குறிப்பை பார்க்க போகிறோம். பாடான் திணையினுடைய இலக்கண குறிப்பை நம்ம பார்க்க போகிறோம். இதனுடைய இலக்கண குறிப்பு என்னென்னா, முதலில் இதனுடைய பொருளை நம்ம பார்க்கணும். முதல்ல அதை பிரிப்போம். பாடு ஆண் திணை, அதாவது பாடுதல் என்கிற ஒரு வினையையும் ஆண்மகனது ஒழுக்கத்தையும் அல்லது ஆண்மகனையும் குறிக்கக்கூடிய ஒரு திணை என்று பொருள் வருகிறது அல்லவா? ஆனால் பாடான் என்பது பாடுதல் என்கிற ஒரு வினையையும் பாடப்படக்கூடிய ஆண்மகனையும் குறிக்காம அவனது ஒழுகலராகிய வீரம், கொடை, கல்வி, புகழ் முதலியவற்றை உணர்த்தியமையினால் இதனுடைய இலக்கண குறிப்பு என்ன என்றால், முதல்ல பாடு திணை என்பது வினைத்தொகை இல்லையா? ஏன்னா பாடு என்பது கட்டளைச்சொல், திணை என்பது பெயர்ச்சொல். எனவே பாடு திணை என்பது ஒரு வினைத்தொகை. மீதம் ஆணையும் அது குறிக்கலை, பாடக்கூடிய ஆணையும் அது குறிக்காமல் அவனது ஒழுக்கத்தை குறிப்பதனால வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை அப்படின்னு சொல்லணும். அதாவது பாடக்கூடிய ஆணை மட்டும் குறித்தா கூட அந்த பாடக்கூடிய அந்த திணை வந்து ஆணுக்கு ஆகி வருவது நல்ல ஆகு பெயர் அப்படின்னு சொல்லலாம். இங்கு பாடுதிணை என்பது வினைத்தொகை. ஆனால் ஆணையும் குறிக்காமல் ஆணினுடைய ஒழுக்கத்தை ஒழுக்கத்துக்கு ஆகி வருவதனால அது அன்மொழித்தொகை இல்லைங்களா? எனவே வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை அப்படின்னு அதுக்கு இலக்கண குறிப்பு குறிக்கணும். ஏன்னா பாடுதல் என்கிற வினையையும் அது குறிக்காமல் பாடப்படக்கூடிய ஆண்மகனையும் குறிக்காமல் அவனது ஒழுக்கத்துக்கு ஆகி வருவதனால இது பாடுதிணை என்கிற வினைத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித்தொகை என்று பாடான் திணைக்கு இலக்கண குறிப்பு எழுதணும். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.